life ல ஒரே இடத்துல ஸ்டக் ஆயிட்டதா தோணுதா? உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தும் அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா நிறைய பேரு Lack of confidence அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இந்த லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸ்னால நீங்க இழந்தது என்னென்ன விஷயங்கள்? நல்ல வேலை, நல்ல வாய்ப்புகள், ப்ரமோஷன், உறவுகள், இன்னும் என்ன என்ன இத்தனை இழப்புகளையும் ஏற்படுத்துற இந்த லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸை விட்டு வெளியே வர முடியுமா? நம்மளும் கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ண முடியுமா? அப்படி ஃபீல் பண்ண முடியும்னா எந்த நேரத்திலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் கான்ஃபிடென்ட்டா எப்படி இருக்கிறது, இது எல்லாத்த பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பேச போறோம். அது மட்டும் இல்லாம எப்பயும் நீங்க கான்ஃபிடென்ட் பர்சனா இருக்கிறதுக்கான ஒரு ஈஸியான பயிற்சியையும் போனஸா நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நீங்க உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் தரமானதா மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான சேனல் இதுதான். கண்டிப்பா என்னுடைய self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. எப்படி நாம ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனா ஆகுறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கான்ஃபிடன்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். கான்ஃபிடன்ஸ்ங்கிறது நாம நம்ம மேலையும் நம்ம திறமைகள் மேலையும் வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. நம்ம மேலேயே ஒரு நம்பிக்கை வைக்கிறது நம்மளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? இதுக்கான சில காரணங்களை நாம இப்ப பார்க்கலாம். முதல் காரணம், வளர்ற ஒரு குழந்தை அதோடைய ஒரு நாள்ல 4 நல்ல கமெண்ட்ஸை கேக்குது அப்படின்னா எத்தனை நெகட்டிவ் கமெண்ட்ஸை கேட்டு வளருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? 469 நெகட்டிவ் கமெண்ட்ஸ். அப்போ ஒரு நாள் ஃபுல்லா நீங்க திறமையா ஒரு விஷயத்த செய்யறீங்கன்னு 4 முறை தான் உங்களை சொல்றாங்க. நீங்க இந்த விஷயத்த சரியா செய்யல, இது உனக்கு செய்ய தெரியல, நீ இதுக்கு லாயக்கு இல்லைன்ற மாதிரி அந்த குழந்தைக்கு 469 தடவை சொல்லப்படுது. இப்படி சின்ன வயசுல இருந்தே தன்னை பத்தி பல விதமான கிரிட்டிசிசம்ஸை மட்டுமே கேட்டு வளர்ற ஒரு பர்சன் வளர வளர அவங்களுக்குள்ளேயே அந்த கிரிட்டிசைசிங் பர்சனா மாறிடுறாங்க. இதனால என்னவாகுதுன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்கள பத்தியும் அவங்களுடைய திறமைகள் பத்தியும் அவங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் பத்தியும் பலவிதமான சந்தேகங்கள் வருது. இதுதான் செல்ஃப் டவுட்ஸ்ன்னு சொல்றோம். இன்னைக்கே அவங்க பெரியவங்களா வளர்ந்துருக்கலாம், அவங்க நிறைய விஷயங்களை கத்து தேர்ந்திருக்கலாம். ஆனா இப்பவும் அவங்க ஒரு காரியத்தை எடுக்கணும் அப்படின்னு முன்ன ஒரு காலை வச்சாங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்க சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்த எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸும் மைண்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இது சரிதானா, உன்னால இது செய்ய முடியுமா, செஞ்சாலும் நீ இதுக்கு சரியானவன் தானா, உன்னால கண்டிப்பா இந்த விஷயத்த சரியா செஞ்சு முடிச்சிட முடியுமா, இந்த மாதிரியான கேள்விகளை மற்றவங்க இவங்க கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. இவங்க மைண்டே இப்ப இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த செல்ஃப் டவுட்ஸுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஒருத்தரால எப்பவுமே தன்னை பத்தியும் தன்னுடைய திறமைகள் பத்தியும் கான்பிடென்டா ஃபீல் பண்ண முடியாது. இப்படி நான் சொல்றப்பயே நிறைய பேர் மனசுக்குள்ள இந்நேரம் இந்த விஷயங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிருக்கும். ஆமாங்க, என்னுடைய அப்பா தான் இன்னைக்கு நான் இருக்கிற இந்த நிலைமைக்கு காரணம். அவர் என்னை ஒரு வார்த்தை கூட பாராட்டி பேசினதே கிடையாது. என்னுடைய இங்கிலீஷ் டீச்சர் எனக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது அப்படின்னு 6வது படிக்கிறப்ப சொன்னாங்க. அவங்க எல்லாம் சொன்ன அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால தான் இன்னைக்கு என்னால சரியா இங்கிலீஷ் பேச முடியல, இன்னைக்கு என்னால தைரியமா எங்கேயும் போய் நிக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு. அவங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கலாம், ஆனா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் உங்களுடைய ஸ்டோரியா மாத்திக்கிட்டது நீங்க தான். நீங்க அந்த கிடைச்ச 4 நல்ல கமெண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கான ஸ்டோரியை உருவாக்கிக்கல, 469 கமெண்ட்ஸ்ல இருந்து தான் உங்களுடைய ஸ்டோரியை உருவாக்கி இருக்கீங்க. நீங்க அந்த விஷயங்களை அதிகமா நம்பினதுனால தான் அது உங்களுடைய ரியாலிட்டியா இன்னைக்கு வந்து நிக்குது. அப்போ இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா? இதுல இருந்து எப்படிதான் நாங்க வெளியே வர்றது? நாங்களும் ஒரு கான்பிடென்ட் பர்சனா மாறணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா வழிகள் இருக்கு. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ஒரு லோ கான்பிடன்ஸ் லெவல்ல இருந்தாலும் சரி, எவ்வளவோ தோல்விகளை சந்திச்சிருந்தாலும் சரி, எவ்வளவோ செல்ஃப் டவுட்ஸுக்குள்ள மூழ்கி இருந்தாலும் சரி, உங்களாலேயும் கண்டிப்பா ஒரு கான்பிடென்ட் பர்சனா மாற முடியும். அதுக்கு தான் நான் இன்னைக்கு 4 விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறப்போ நீங்களும் ஒரு கான்பிடென்ட் பர்சனா கண்டிப்பா மாறிடுவீங்க. அதுவும் இதுல நான் சொல்லியிருக்கிற அந்த 3வது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முதலாவது நான் சொல்ல போறது ஒரு இன்ஸ்டன்ட் கான்பிடன்ஸ் ட்ரிக். அதாவது நீங்க உண்மையிலேயே உங்களுக்குள்ள ஒரு கான்பிடென்ட் பர்சனா நீங்க உருவானதுக்கு அப்புறமா தான் நீங்க வெளி உலகத்துல போய் உங்க திறமைகளை காட்டணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப காலம் எடுத்துடலாம். அப்படி இல்லாம நாளைக்கு உங்களுக்கு ஒரு கம்பெனி மீட்டிங் இருக்கு, அதுல ஒரு பிரசன்டேஷன் பண்ணணும், எப்படி நான் அதுல கான்பிடென்ட்டா பிரசன்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நீங்க இந்த ஃபிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். முதல் விஷயம், நீங்க பிரசன்டேஷன் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 2 மினிட்ஸ் கிடைச்சா அந்த 2 மினிட்ஸ்ல உங்களுக்கு நீங்களே ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துக்கோங்க. உன்னால கண்டிப்பா இதை செய்ய முடியும், டைம் இதை பக்காவா செஞ்சு முடிச்சிருவ அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எனர்ஜி லெவலை ஏத்தக்கூடிய ஒரு ஸ்பீச்சா இருக்கணும். அதை நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம், எப்பயுமே உங்களுக்குன்னு நீங்க ஒரு ஐடியல் செல்ஃப் வச்சுக்கோங்க. அதாவது நீங்க ஒரு கான்பிடென்ட் பர்சனா இருந்தீங்கன்னா நீங்க எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, எப்படி அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுவீங்க, இந்த மாதிரி விஷயங்களை எப்பயுமே உங்க மைண்ட்ல நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்போ திங்க் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிரசன்டேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஐடியல் செல்ஃபை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். கொண்டு வர்றப்போ அப்ப அந்த பர்சன் அந்த பிரசன்டேஷனை போய் கான்பிடென்ட்டா ஹேண்டில் பண்றதையும், மற்றவங்க கேள்விகளுக்கும் கான்பிடென்ட்டா பதில் சொல்றதையும், எல்லா சுச்சுவேஷனும் ஈஸியா சமாளிக்கிறதையும் நீங்க கண்ணு முன்னாடி விஷுவலைஸ் பண்ணணும். உங்களுடைய ஐடியல் செல்ஃபை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் லெவலும் ஆட்டோமேட்டிக்கா ஏறிடும். அதுக்கு அடுத்து மூணாவது விஷயம், நீங்க பிரசன்டேஷன் செய்யறப்போ நீங்க கான்பிடென்ட் பர்சன் அப்படின்னு நீங்க நினைக்கிற எத்தனையோ பேர்கிட்ட நீங்க பார்க்கலாம். அதாவது அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஒரு விதமா இருக்கும். அவங்க நிமிர்ந்து நிற்பாங்க, அவங்களுடைய ஷோல்டர்ஸை பேக்கு கொண்டு போயிருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அவங்களுடைய கை மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய உடம்பை தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டு வரும். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜியும் அதே போல நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக தான். இப்போ நீங்க இந்த மாதிரி உங்களுடைய உடம்பை குறுக்கிக்கிட்டு பேசுறப்போ நீங்களே பாருங்க, உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது ஃப்ரீ ஃப்ளோ ஆகாது. நீங்க எப்பயுமே ஒரு கூனி குறுகி வார்த்தைகள் வெளிவராம ஒரு ஸ்டேட்ல இருப்பீங்க. ஆனா அதே இது உங்களை நீங்க ஃப்ரீ பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய உடம்பை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க, உங்களோட கைகளை நல்லா ஆட்டி அசைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ நீங்க கான்பிடென்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க உங்க நெருங்கினவங்க கிட்ட பேசுறப்போ நீங்க காட்டுற பாடி லாங்குவேஜை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கை இப்படி ஆட்டலாமா அப்படி ஆட்டலாமான்னு எந்த ஒரு தயக்கமோ தடையோ இல்லாம செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா இதே இது ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாத்தையும் நம்ம சுருக்கிடுவோம், அதோடைய லிமிடேஷன்ஸை நம்ம அதிகப்படுத்துவோம். அப்படி இல்லாம நீங்க பிரசன்டேஷன் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பாடி லாங்குவேஜை நேர்படுத்திட்டு ஒரு பவர்ஃபுல்லான பர்சனை நீங்க ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு போஸ்டர்ல நீங்க ஃபர்ஸ்ட் நின்னுக்கணும். அதுக்கப்புறமாவும் உங்களுடைய கைகளை ஆட்டி அதிகமான தூரம் அதை நீங்க நீட்டி பேசுறப்போ உங்களுக்குள்ள நீங்களே அந்த கான்பிடன்ஸை உணருவீங்க. இப்படி நம்ம எவ்வளவுதான் ப்ரிப்பரேஷன் செஞ்சாலும் அந்த பிரசன்டேஷன் ரூமுக்குள்ள போறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும். உள்ள போயிடலாமா செஞ்சிருவோமான்ற அந்த செல்ஃப் டவுட்ஸ் வர்ற நேரம் அது. அந்த டைம்ல அதை தாண்டி போறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம். அது என்னன்னா ஜஸ்ட் 5ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. பிரசன்டேஷன் ரூம்குள்ள போகணும், ஆனா மனசு உங்களை தடுக்குது. அப்ப நீங்க சொல்ல வேண்டியது 5 4 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அந்த பிரசன்டேஷன் ரூமுக்குள்ள கண்ணு மூடிட்டு போயிடுங்க. இது எப்பெல்லாம் நீங்க லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ்ல ஒரு விஷயம் செய்ய முடியாம தடுமாறி நிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அந்த ஒரு புஷ்ஷை இந்த technique கொடுக்கும். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் கான்ஃபிடென்ஸ் இப்போ பார்த்தோம். இந்த இன்ஸ்டன்ட் கான்ஃபிடென்ஸ் ட்ரிக்கை நீங்க எங்கெல்லாம் உடனடியாக உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு இம்மீடியட் எனர்ஜி பூஸ்டரா இருக்கும். இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு போகலாம். உங்களுடைய திறமைகள் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. என்னதான் எனக்கு எந்த விஷயமுமே சரியா வராது அப்படின்னு நினைக்கிற பர்சனா இருந்தா கூட அவரும் அவர் வாழ்க்கையில ஏதாவது சில விஷயங்களை சரியா செஞ்சிருப்பாரு, அதுவும் கான்பிடென்ட்டோட செஞ்சிருப்பாரு. அப்போ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க இது வரைக்கும் கான்பிடென்ட்டா செஞ்சு சாதிச்சிருக்கீங்க, அந்த சாதனைகள் எல்லாத்தையுமே ஒரு நோட் புக்ல எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு அப்படியே அதை மறந்துடாம அப்பப்ப எடுத்து அதே மூமெண்ட்ஸை ரீலிவ் பண்ணி பாருங்க. நீங்க அந்த சாதிச்ச மூமெண்ட்ஸை நீங்க திரும்ப திரும்ப வாசிக்கிறப்போ உங்களுக்குள்ள அந்த சாதிச்சப்போ உங்களுக்குள்ள இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ் அதையெல்லாம் அடிக்கடி ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஃபீல் பண்றப்போ அது உங்களுக்குள்ளேயே தங்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த கான்ஃபிடன்ஸ் லெவல்ல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணீங்கன்னா ஈஸியா அந்த கான்ஃபிடன்ஸை இந்த விஷயத்துக்கும் உங்களால கொண்டு வந்துட முடியும். அதே போல எனக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது, பதட்டப்படாம என்னால பேச முடியாது, பெரிய பொறுப்புகள் எல்லாம் என்னால ஒரு ஆளை சமாளிக்க முடியாது, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே நெகட்டிவ் self டாக் பண்றதை நிறுத்துங்க. நீங்க என்ன மாதிரியான லாங்குவேஜஸ் உங்கள்கிட்ட யூஸ் பண்றீங்கன்றதை பாருங்க. அது எல்லாத்தையும் பாசிட்டிவா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாடுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சரியா செஞ்சு சாதிச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. உங்களுடைய சேர் லீடரா நீங்களே மாறுங்க. அதே போல எனக்கு என் திறமைகள் மேல முழு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற அஃபர்மேஷனை அடிக்கடி சொல்லிக்கோங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் உங்க திறமை மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். இது உங்களுக்குள்ள கான்பிடன்ஸை கொடுக்கும். மூணாவது விஷயம், அடுத்தவங்களுடைய கருத்துகளுக்கு அதிக முக்கியத்துவம் தராதீங்க. நீங்க கான்பிடண்டா இருக்கணும். அதுவும் எப்பவும் எங்கவும் எந்த சூழ்நிலையிலும் நான் கான்பிடண்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டியது இந்த மூணாவது விஷயத்தை தான். இப்போ ஒருத்தருக்கு இங்கிலீஷ் பேச தெரியும், ஆனாலும் அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் துணிஞ்சு பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை நான் இங்கிலீஷ்ல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, ஒருவேளை என்னை பத்தி குறைவா நினைச்சிட்டாங்கன்னா அப்படிங்கிற நினப்பு தான். இப்போ ஒருத்தருக்கு ஒரு கம்பெனியில மேனேஜரா ப்ரொமோஷன் கிடைக்குது, ஆனாலும் அவருக்கு அந்த பொறுப்பை எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே தயக்கமா இருக்கு, கான்பிடன்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. எதனால அந்த நினைப்பு வருது? இது வரைக்கும் இந்த கம்பெனில இருக்கிறவங்க என் மேல அதிக நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஒருவேளை நான் மேனேஜர் ஆனதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது தவறுகள் செய்யறப்போ இவங்களோட நம்பிக்கையெல்லாம் செதஞ்சு போயிருச்சுன்னா என்ன பண்றது, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, இவ்வளவு நாள் இவங்க என் மேல வச்சிருந்த மதிப்பெல்லாம் இப்ப தவிடு பொடியாயிடுமே, இந்த மாதிரியான பயங்கள் தான் அவரை அந்த ப்ரொமோஷனை எடுத்துக்கிறதுல இருந்து தடுக்குது. அப்போ பொதுவா நீங்க எங்கெல்லாம் Lack of confidence எனக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து பாருங்க. அதோடைய ரூட் காஸ் அப்படிங்கிறத நீங்க மற்றவங்களுடைய அபிப்பிராயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்க. மற்றவங்க எப்பயுமே என் மேல ஒரு உயர்வான மதிப்பை தான் வச்சிருக்கணும், என்னுடைய பெஸ்ட் பார்ட்டை மட்டும் தான் நான் மற்றவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே இது ஒரு அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். இந்த மாதிரி யாருக்குமே நடக்க வாய்ப்பில்லை. நீங்க இந்த மாதிரி யாரையாவது ரொம்ப உயர்வான இடத்துல மட்டும் வச்சு பார்த்திருக்கீங்களா? அவங்க கிட்ட எந்த குறைகளுமே இல்லையா? யாரையுமே நம்ம அந்த இடத்துல வச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா that is humanly not possible. எல்லாருக்குமே நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். அதனால நம்மளை பார்க்கிறவங்களும் நம்மளுடைய நிறை குறைகளோட தான் நம்மளை பார்ப்பாங்க. இந்த ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறப்ப நம்ம கான்ஃபிடன்ஸுக்கு தயாராயிடுறோம். ஏன்னா ஒருத்தருடைய மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் கில்லரே அடுத்தவங்களுடைய ஒப்பீனியன்ஸ் தான். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவங்களுடைய ஒப்பீனியன்ஸ்க்காகவும் அவங்க உங்க மேல வைக்கிற மதிப்பீடுகளுக்காகவும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்க கான்ஃபிடன்ஸை குறைச்சிக்கிட்டே போறீங்கன்னு அர்த்தம். நீங்க அடுத்தவங்களோட ஒப்பீனியன்ஸ்க்காக ஏங்குறப்போ நீங்க என்ன சொல்றீங்க? அடுத்தவங்க வந்து என்ன திறமையானவன் நம்புனாதான் நான் திறமையானவன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அடுத்தவங்களுடைய கான்ஸ்டன்ட் வேலிடேஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்க உங்களை ஏத்துக்கிறதுக்கே மற்றவங்க உங்களை ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது எவ்வளவு ஒரு தவறான செயல். அதுவும் மற்றவங்கன்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நம்ம பார்க்குற எல்லாருமே நம்மளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் செய்யற எந்த ஒரு செயலுமே அவங்க பாராட்டி மட்டும்தான் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இது கண்டிப்பா நடக்க போறது கிடையாது. அதனாலதான் எப்ப நம்ம எக்ஸ்டர்னல் வேலிடேஷனுக்காக ஏங்காம நான் என்னுடைய திறமை மேல கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கேன், என்னால இந்த விஷயத்தை சிறப்பா செய்ய முடியும்னு நம்பிக்கையை நீங்க உங்க மேல வைக்கிறீங்களோ, வேலிடேஷனை உள்ள நோக்கி திருப்புறீங்களோ, அப்பதான் நீங்க கான்ஃபிடென்ட் பர்சனா மாறுவீங்க. அப்ப எப்படிதான் நான் இந்த வேலிடேஷனை விட்டு வெளியே வர்றது, இது வரணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியலையே, எப்பயுமே மற்றவங்க என்ன நினைச்சிருவாங்களோன்ற பயத்திலேயே பல முயற்சிகளையும் செய்யாம விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த ஃபோர்த் பாயிண்ட். தோல்விகளுக்கு பழகுங்கள். எந்த ஒரு காரியத்தை நம்ம புதுசா செய்ய போறோம் அப்படின்னாலுமே நம்ம மைண்ட்ல முதல்ல தோன்ற விஷயம், ஒருவேளை இந்த காரியம் வெற்றி பெறலைன்னா தோல்வியில போய் முடிஞ்சிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறது தான். தோல்விகளை பார்க்காத யாரும் அந்த வெற்றியை அடைய முடியாது. இந்த தோல்வி சம்பந்தமான பயங்கள் வர்றப்பவும் ஒவ்வொரு முறை உங்களை தேடி புது வாய்ப்புகள் வரும்போதும் அதை கத்துக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கோங்க. உங்களை ப்ரூவ் பண்ற ஒரு ஸ்டேஜா நினைக்காதீங்க. அப்பதான் உங்களுக்குள்ள தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், ஃபியர் இதெல்லாம் வரும். அதை விட்டுட்டு இந்த விஷயம் எனக்கு புது விஷயம், இதுல எனக்கு இப்ப ஸ்கில்ஸ் கிடையாது, ஆனா நான் இதெல்லாம் தெரிஞ்சும் இதுக்குள்ள இறங்க போறேன், இதுல கிடைக்கிற ஒவ்வொரு தோல்வியில இருந்தும் நான் புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்க போறேன், கத்துக்கிறதன் மூலமா தினம் தினம் இதுல நான் பெட்டர் ஆக போறேன். எந்த ஒரு விஷயத்துல நீங்க பெட்டர் ஆகுறீங்களோ அந்த விஷயத்துல நீங்க கண்டிப்பா கான்பிடென்ட்டாவும் இருப்பீங்க. இந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க வளர்த்துக்க வேண்டியது உங்களுடைய மன தைரியத்தை. இந்த தைரியம் எதுக்காக வேணும்? மற்றவங்க முன்னாடி அறிவாளியாகவும் நம்மளை திறமைசாலியாகவும் காட்டிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. மற்றவங்க முன்னாடி சில இடங்கள்ல முட்டாளாகவும் ஒன்னும் தெரியாதவனாகவும் நம்மளை நாமளே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காகவும் தான். இன்னைக்கு நீங்க புதுசா தொடங்குற அந்த விஷயத்துல உங்களை யாராவது முட்டாளா பார்த்தாலும் சரி, கத்துக்குட்டியா பார்த்தாலும் சரி, உங்களுடைய கவனம் அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ்ல இருக்கக்கூடாது, உங்களுடைய முன்னேற்றத்துல மட்டும்தான் இருக்கணும். நீங்க என்னைக்கு உங்களுடைய ஃபோக்கஸை உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்லயும் உங்களுடைய டெவலப்மெண்ட்லயும் நீங்க வைக்கிறீங்களோ அப்பவே நீங்க கான்ஃபிடென்ட் பர்சனா மாறிட்டீங்கன்னு தான் அர்த்தம். கான்ஃபிடென்ட்னா நிறைய பேர் கரேஜியஸா இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கான்ஃபிடென்ட்ன்றது கம்ஃபர்டபுளா இருக்கிறது. Comfortable about who you are. நீங்க யாரா இருக்கீங்களோ, உங்களுடைய திறமைகள் என்னவா இருக்கோ அதை நீங்க கம்ஃபர்டபுளா ஏத்துக்கிறீங்களா? உங்களை நீங்களே இதே உடம்புல இதே திறமைகளோட இதே ஃபீச்சர்ஸோட ஏத்துக்கிறீங்களா? அந்த கம்ஃபர்ட் என்னைக்கு உங்களுக்கு வருதோ அன்னைக்கே நீங்க ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனா மாறிட்டீங்கன்னு அர்த்தம். தோல்வி பயத்துல இருந்தும் மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்கன்ற அந்த பயத்துல இருந்தும் உங்களை வெளியே கொண்டு வர்ற ஒரு மேஜிக் வேர்டை தான் இப்ப சொல்ல போறேன். அடுத்த முறை உங்களுக்கு ஒரு மேடை ஏறும் வாய்ப்பு கிடைக்குது. மேடை ஏறுறதுக்கு முன்னாடி உங்களுடைய மைண்ட் உங்ககிட்ட, நீ மேடை ஏறி பேசுறப்ப ஏதாவது சொதப்பிட்டா மற்றவங்க எல்லாரும் உன்னை பார்த்து சிரிச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டா இந்த ஒரு மேஜிக் வேர்டை யூஸ் பண்ணுங்க, பரவாயில்ல. அடுத்த முறை ஆஃபீஸ் மீட்டிங்ல உங்களுடைய ஐடியாவை நீங்க தைரியமா எந்திரிச்சு சொல்ல போறப்போ உங்க மைண்ட் இல்ல சொல்லாத, உன்னை ரொம்ப சில்லின்னு நினைச்சிருவாங்க, உன்னை முட்டாள்னு கேலி பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்றப்போ உங்க மைண்டு கிட்ட பரவாயில்லன்னு சொல்லுங்க. இனிமே எப்பெல்லாம் நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறப்போ உங்களுடைய Lack of confidence, உங்களுடைய ஃபியர் எல்லாம் உங்களை பின்னுக்கு இழுக்குதோ அப்பெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்ன நடங்க. கான்ஃபிடென்ட் பர்சனா நீங்க என்னைக்கும் ஃபீல் பண்றதுக்கு ஒரு ஈஸியான பயிற்சியும் போனஸா நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, நம்ம உடம்புல 7 சக்ராஸ் இருக்குன்றது தெரியும். அந்த சக்ரால ரெண்டாவது சக்ரா நம்மளுடைய தொப்புள் பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய மணிப்புரா சக்ரா. இந்த மணிப்புரா சக்ரா சரியா ஆக்டிவேட் ஆகல அப்படின்னு சொன்னாலும் ஒருத்தருடைய கான்பிடன்ஸ் லெவல் குறைவா இருக்கும். அதனால இந்த சக்ராவை நம்ம ஆக்டிவேட் பண்றப்போ உங்களுடைய எண்ணங்கள்லையும் கான்பிடன்ஸ் லெவல்லையும் மாற்றங்கள் வர்றதை நீங்க பார்க்க முடியும். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது பெரிய யோகாசனஸ்ல எதுவும் கிடையாது. தினமும் நீங்க படி ஏறுறத ஒரு பழக்கமா மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த சக்ரா ஈஸியா ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவலும் உயரும். அதனால இனிமே நீங்க ஏறுற ஒவ்வொரு படியும் உங்க வாழ்க்கைக்கான வெற்றி படி அப்படிங்கிறத மனசுல பதிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ்ல உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இன்னொருத்தருக்கு உதவும் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்களோட ஷேர் பண்ணுங்க. நம்முடைய self Sync School Tamil சேனலுக்கும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.